Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் அரிசி மாவை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பொடி கொழுக்கட்டை இப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோங்க. நம்ம அம்மணி கொழுக்கட்டைன்னு செய்வோம் இல்லைங்களா, அதிலே வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பொடி வறுத்து செஞ்சு அந்த பொடியை சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த பொடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு
ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து 500 மில்லி அளவுக்கு, அரை லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய், இது ரெண்டையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். வறுத்த அரிசி மாவு பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவாக இருந்தாலும் ஒரு தடவை லேசாக வறுத்துட்டு அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அல்லது கொழுக்கட்டை மாவு இருக்குன்னா கூட அதையும் பயன்படுத்திக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு 2 கப் அரிசி மாவு போட்டுக்கலாம். எந்த கப்பில் தண்ணி எடுத்தீங்களோ அதே கப்பில் அரிசி மாவு போட்டுக்கோங்க. அதே அளவில் அரிசி மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஒவ்வொரு அரிசி மாவு பொறுத்து தண்ணியுடைய அளவு மட்டும் கொஞ்சம் மாறுபடும். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் லேசாக வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த தண்ணி கரெக்டாக இருக்குது. நம்ம கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செய்கிறோம் இல்லைங்களா, அதே மெத்தடில் தான் நம்ம இதை வந்து பண்ண போகிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாத்தையும் நல்லா இழுத்துருச்சு. தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி எங்கேயுமே மாவாக இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. ஓரளவுக்கு சூடு ஆறிருக்கு. கொஞ்சம் நல்லா சூடு ஆறினதும் கை வச்சு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சம் மட்டும் எடுத்து கையில் பிசைஞ்சிட்டு நம்ம வந்து உருண்டைகள் உருட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மாவு மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி கையில் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாயிரும் மாவு. பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி நீளமாக வந்து திரட்டிக்கலாம். இப்படி வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து 2 கைக்கும் நடுவில் வச்சு வச்சு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. ரொம்ப சின்ன சின்னதாக உருட்டணும்னு இல்லை. எல்லா மாவுலேயும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
கையில் உங்களுக்கு லேசாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எனக்கு ஒட்டலை, நான் அப்படியே வந்து உருட்டிக்கிறேன். ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்தாச்சு. ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை ஒரு இட்லி தட்டில் வச்சு உள்ளே வச்சிடலாம். சரியாக ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதுங்க, நல்லா வெந்து வந்துடும் நமக்கு கொழுக்கட்டை. இப்போது அந்த கொழுக்கட்டைக்கு மேலே போட போகிற பொடி வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருண்டை உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். 2 கப் அரிசி மாவுக்கு இந்த அளவுக்கு உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்தா தான் நல்லாயிருக்குங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 வரைக்கும் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடிக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம இட்லி பொடியெலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்குள்ளார நம்ம வச்சிருந்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. இப்போ பொடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அதே வாணலியில் நல்லா 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாறி வர ஆரம்பித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே சேர்த்துடலாம். இதில் இந்த எண்ணெயிலேயே பொடியை சேர்த்துருங்க. கூடவே இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம மாவுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த பொடிக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டையும் இதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட இந்த பொடி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ வேக வச்ச இந்த கொழுக்கட்டையை இதில் சேர்த்துருங்க. இது டேஸ்ட் மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பொடியோடு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேசாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும்.
நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து தெளித்து விட்டுருக்கேன். தண்ணி தெளித்து விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்ற மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சூடாக இப்போ நம்ம பரிமாறிடலாம். நல்லா சுவையான சூப்பரான பொடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான சுவையான பொடி கொழுக்கட்டை. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.